बोल वृंदावन कुंज विहार लाल की बोला पुंडलीक वर जय जय गोविंद हरे। ओम नारायण नारायण जय जय ओम नारायण नारायण जय जय गोविंद हरे। ओम नारायण नारायण ओम नारायण नारायण जय जय गोपाल। नारायण जय जय गोपाल। ओम नारायण। காசு புரிஞ்சிருக்கும், அதனால எல்லாரும் திருப்பி வாங்கி பாடுவோம். நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்தா.
ஆ ஆ.
With each kriti, she weaves a tapestry of devotion, emotion, and intricate. Born with innate sensitivity to the profound subtleties of music, Jayashree has devoted her
மார்கழி மாதம் என்றாலே சென்னையில் வந்து இந்த கச்சேரிகள், அது கலை சம்பந்தமான நிகழ்ச்சிகள் எல்லா இடங்களிலும் நடக்கும். இது ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு. அதாவது அதிகமான அஹ், நிகழ்ச்சிகள் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரே இடம் என்னவென்றால் இது சென்னை தான். அதுவும் யுனெஸ்கோ அவங்க வந்து வித்தியாசமான சங்கீதத்தை உருவாக்கிய ஒரு நகரம் என்று சென்னை மாநகரத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க, ஒரு ரெக்கக்னிஷன் கொடுத்துருக்காங்க. அந்த விதத்தில் இந்த மார்கழி மாதம் என்பது நம்ம அஹ், இசையை வளர்ப்பது, கலையை வளர்க்கக்கூடிய ஒரு மாதம். இப்போ ஓஎம்ஆர்ல இப்போ இப்போ சென்னை வந்து விரிவடைந்து வருகிறது. அஹ், இப்போ நிறைய சேட்டலைட் டவுன்ஸ் வந்திருக்கு.
அதனால இப்போது கச்சேரி முதல்ல முதல்ல இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகள் மயிலாப்பூர், டி நகர் அங்கே தான் நடக்கும். ஆனால் இப்போ நிறைய இடங்கள்ல இப்போது இங்கே இருக்கக்கூடிய மக்கள், ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு போக்குவரத்து நெரிசலில் எல்லா இடங்களுக்கும் செல்ல முடியாது. அதில் ஓஎம்ஆரில் இந்த மாதிரி ஓல்டு மகாபலிபுரம் ரோட்டில் இந்த கச்சேரி இந்த சீசன் போது, மார்கழி சீசன் போது இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என்று இந்த லாசியா குழுமம், அதுவும் திரு ஜெகன் அவர்கள் ரமணியத்தின் ரமணியம் என்ற ஒரு அமைப்பின் ஒரு நிறுவனத்தின் தலைவர், அவருடைய ஏற்பாட்டின் பேரில் இந்த நாசியாங்கிற ஒரு இது பத்து வருடமாக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் ஓம் மார்கழி என்ற ஒரு தலைப்பில் முக்கியமான பாடகர்கள் அப்புறம் நடன நங்கைகள் அவரை கூப்பிட்டு இங்கே இந்த நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. ஒரு பதினஞ்சு முப்பது இன்னிலேருந்து பதினஞ்சு நாட்களுக்கு அது நடைபெறும். இதில் வந்து இந்த வருஷம் முக்கிய முக்கியத்துவம் என்னவென்றால், சிறப்பு என்னவென்றால், பாம்பே ஜெயஸ்ரீ அவர்களுக்கு லாசிய சூடாமணி என்ற ஒரு விருதை அவர்கள் வழங்குகிறார்கள். எல்லா இந்த மாதிரி சபாக்களும் ஒரு விருதை அவங்க வந்து கொடுப்பாங்க. இந்த வருஷம்தான் முதல் முறையாக அவர்கள் இந்த ஒரு விருதினை அறிவித்திருக்கிறார்கள். அது வந்து பெறப்போறவர் பெறப்போவர் எல்லாருக்கும் தெரியும், எவ்வளோ வசீகரமான ஒரு பாடல் அவர் பாடியிருக்கிறார் டுவெல் பின்னு ஒரு படத்தில். அது எல்லாருக்கும் நேயர்களுக்கு தெரியும். ஆனால் அவங்களுடைய ஜேர்னிங்கிறது கர்நாடிக் மியூசிக்கில் மிகப்பெரிய ஒரு பாடகி அவங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ரெகக்னிஷன் கொடுக்குறாங்க. இது பதினஞ்சு நாட்களுக்கு இது இந்த நிகழ்ச்சிகள் இங்கே நடைபெறும். இது இங்கே இருக்கிற மக்களுக்கு மிக சிறப்பாக ஒரு நிகழ்ச்சியாக அமையும்.
என்ன மாதிரி?
இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல இவங்க சிவஸ்ரீ ஸ்கந்த பிரசாத்னு ஒரு இளம் பாடகி, அவங்க மிக ஞாம சங்கீர்த்தனத்தில் மிக சிறப்பு, யூடியூப்ல மிகப்பெரிய ஒரு பெயர் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க அவங்களோட கச்சேரி ஆரம்பிக்குது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு அப்புறம் மல்லாடி பிரதர்ஸ் இங்கே பாடுறாங்க. அப்புறம் அந்த ஸ்மிதா சொல்லிட்டு ஒரு மிக சிறந்த ஒரு நாடன ஐ மீன் நடனம் ஆடக்கூடியவர், அவருடைய ப்ரோக்ராம் இருக்குது. அந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம் ஓஎஸ் அருண் அவர்களுடைய பாடல் இருக்கிறது. அது மாதிரி நல்ல பிர பிரபலமான மக்களுடைய கலைஞர்களுடைய நிகழ்ச்சிகள் இங்கு லாசியால அவங்க ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. கடைசி நாள் வந்து உடையாளூர் கல்யாணராமன் அவருடைய நாம சங்கீர்த்தனம் இருக்குது. இதில் என்ன உங்களுக்கு சிறப்பு என்னவென்றால், இந்த மாதிரி இடத்துல சென்னையில் வந்து பார்க்கிங் இடம் கிடைக்காது, அப்புறம் வந்து ஒரே நெரிசலாக இருக்கும். ஒரு ஆழ்வார்பேட்டையிலேருந்து ஒரு அகாடமிக்கு போகிறதுக்குள்ளே ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஆனால் இங்கே பார்க்கிங் வசதி நன்றாக இருக்கிறது. அப்புறம் அதே மாதிரி எல்லா விதமான ஒரு ஏற்பாடுகள், கேன்டீனும் நல்ல கேன்டீன் இருக்குது. ஸோ இது இன்னும் கொஞ்சம் பிரபலமாகி எல்லாருடைய வரவேற்பையும் பெற வேண்டும். நிறைய மக்கள் வந்து பார்க்கணும். அப்போ தான், ஏன்னா இப்போ வந்து கலைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகம் என்னவென்றால் ரசிகர்கள் அங்கு வந்து அவர்களை பாராட்டு பாராட்டுகிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு திருப்தியை கொடுக்கும். அது மாதிரி நம்ம எல்லாரும் வந்து பார்க்கணுங்கிறது தான் வேண்டும். நன்றி.
இன்னொரு ஒரு விஷயம் இந்த சபா இந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஈவினிங் ப்ரோக்ராமை ரெண்டு பாகமாக பிரிச்சிருக்கோம், ஜூனியர்ஸ் அண்ட் சீனியர்ஸ். ஏன்னா நம்ம போயிட்டு இருக்கிற ஒரு ஃபாஸ்டான ஒரு உலகத்துக்கு ஆர்ட், கல்ச்சர், மியூசிக் அப்படி ஒரு விஷயத்தை நம்ம மறந்துடக்கூடாது. அடுத்த ஜென்ரேஷன் மறந்துடக்கூடாது. அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம இந்த பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு பட்டிங் டேலண்ட்டுக்கு உண்டான ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக மாறணும். அப்படிங்கிறதுனால சாயங்காலம் அஞ்சுலேருந்து ஆறு மணிக்கு அந்த பிளாட்ஃபார்மை ரிசர்வ் பண்ணியிருக்கோம் பட்டிங் டேலண்ட். யாரெல்லாம் ஓஎம்ஆர்ல இசை கற்றுன்னு இருக்காங்க, டான்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, நல்ல ஒரு டான்ஸ் ஆட முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு, ஆனால் பிளாட்ஃபார்ம் கிடைக்காம போயிடுச்சு. ஸோ இந்த பிளாட்ஃபார்ம் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஈவினிங் ஆறு ஆறுலேருந்து எட்டரை வரைக்கும் சீனியர்ஸுக்கான ரிசர்வ் பண்ணின ஒரு ஸ்லாட். ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஒரு சபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனியர்ஸுக்கு மட்டும் ரிசர்வ் பண்ணாமல் ஜூனியர்ஸும் இந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணணும். அப்போதான் ஒரு புது உலகத்துக்கு நல்ல ஆர்டிஸ்ட் இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து ஆரம்பிப்பாங்க.
பொதுமக்களுக்கு அனுமதி இருக்கு.
It's completely free. Food is free, entry is free.
இது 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 இலவசம், ஃபுல்மா இலவசம்.
Bus அனுப்பிச்சு வர வைக்கும்.
எல்லாரும் வந்து அவங்களை என்கரேஜ் பண்ணணும். அதனால இங்கேருந்து ஆக்சுவலாக பஸ் கூட அனுப்புறாங்க சில இடங்களுக்கு. இந்த இதை பஸ் ஆரம்பிச்சு ரமணியோட அவங்களுடைய குடியிருப்புகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு இப்போ ஸ்கூல் பஸ் ஆரம்பிச்சு அங்கேருந்து இவங்களை கொண்டு வராங்க.
School bus.
இந்த மேடையை பார்த்தாலே மிகப்பெரிய மேடை, அவ்வளோ ஏர் கண்டிஷன் ஹாலு, அப்புறம் வந்து இந்த sound system, such perfect sound system, நிறைய முயற்சிகள் எடுத்திருக்காங்க. அதான் நம்ம வந்து இவங்களை பார்க்கணும். இந்த அளவுக்கு முயற்சிகள் எடுத்து ஒரு திருப்திகரமான விஷய இதில் வந்து எல்லாருக்கும் இந்த கலையை கொண்டு சேர்க்கணுங்கிற ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. அது பாராட்டுக்குரியது.